தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் vergalaithedi Tamil media. இன்றைக்கு பதிவில் நாம நாலடியார் மற்றும் முத்தொள்ளாயிரம் ஆகிய நூல்களில் இடம் பிடித்துள்ள முத்தரையர்கள், அதாவது தமிழ் வளர்த்த மன்னர்கள், வீரத்தின் விளைநிலம் என்று போற்றப்படும் முத்தரையர்களின் வாழ்க்கை வரலாறைத்தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முத்தரையர்கள் என்பவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி புரிந்த வரலாற்று புகழ்மிக்க மற்றும் ஒரு குறுநில மன்னர்களாவார்கள். முத்தரையர் பரம்பரையில் வந்த மன்னர்கள் தஞ்சை மாவட்டத்தின் காவிரி ஆற்றை ஒட்டிய செழிப்பான பல ஆற்றோர பகுதிகளை ஆட்சி புரிந்து வந்தனர். செந்தலையில் கிடைத்த கல்வெட்டுக்கள் வாயிலாக இவர்கள் செந்தலை மற்றும் நியமம் என்ற ஊரை தம் தலைநகராக கொண்டு தஞ்சையை ஆண்டு வந்தார்கள் என்று தெரிய வருகிறது. முற்காலத்தில் தஞ்சை, திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மண்டலங்களை கிபி ஆறுநூறாம் ஆண்டு முதல் கிபி தொள்ளாயிரமாம் ஆண்டு வரை சற்று ஏறக்குறைய முன்னூறு ஆண்டுகள் ஆட்சி புரிந்து வந்துள்ளனர். முத்தரையர் இரண்டாம் நூற்றாண்டில் எருமை நாட்டில் இருந்து தமிழ்நாட்டிற்கு குடிபெயர்ந்தவர்கள் என்று நம்பப்படுகிறது. இது தற்போதைய கர்நாடகா மாநிலத்தில் உள்ள மைசூர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. முத்தரையர்களில் மிக பிரபலமான மன்னர்களாக இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் மற்றும் அவர் மகன் இளங்கோவராயன் ஆவர். இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன் மாறன் மற்றும் குவாவன் மாறன் என்றும் அழைக்கப்பட்டார். செந்தலையில் கிடைத்த கல்வெட்டு ஒன்று தஞ்சாவூர் மற்றும் வல்லம் பகுதிகள் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையரின் ஆட்சியின் கீழ் இருந்ததாக குறிப்பு உள்ளது. இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் இரண்டாம் நந்திவர்ம பல்லவனின் முடிசூட்டு விழாவில் கலந்து கொண்டதாக தெரிகிறது. இச்செய்தி காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுந்த பெருமாள் கோவிலில் உள்ள ஒரு கல்வெட்டு முத்தரையர் மன்னர் ஒருவர் பற்றி கூறுகிறது. வரலாற்று ஆசிரியர் டி ஏ கோபிநாதராவ் கருத்தின்படி இந்த மன்னர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையராகவே நமக்கு தோன்றுகிறது. என்னதான் கல்வெட்டுக்கள் காணப்பட்டாலும் முத்தரையரின் தோற்றம் பற்றி தற்போதுள்ள சரித்திர ஆராய்ச்சியாளர்களுக்கு இடையில் கருத்து வேறுபாடும் நிலவுகிறது. தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்களாகிய சேர, சோழ, பாண்டிய மன்னர்களை வென்ற களப்பிரார்களின் கிளைக்குடியினர்தான் இந்த முத்தரையர்கள் என்றும் அறிஞர்கள் கூறுகிறார்கள். முத்தரையர்களின் சின்னம் கயல் என்றும் செந்தலை கல்வெட்டில் காணப்படுகிறது.
நார்த்தமலையில் காணப்படும் கல்வெட்டு விடேல் விடுகு முத்தரையன் மகனான சாந்தன் பழியிலியானவனின் மகள் பழியிலினி சிறிய நங்கை என்பவள் மீனவன் தமிழ திரையான் ஆயின மல்லன் அனந்தனை மணந்தாள் என்று கூறுகிறது. இதனால் மீனவனாகிய தென்னவனும் முத்தரையரும் சமகாலத்தில் புதுக்கோட்டை நிலப்பரப்பை ஆட்சி செய்தனர் என்று தெரிய வருகிறது. இதேபோன்று குடுமியான் மலை கோவிலில் உள்ள கல்வெட்டு மூலம் சத்ரு பயங்கர முத்தரையன் பெயரை குறிப்பிட்டிருக்கிறார்கள். செந்தலை கல்வெட்டு இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையன் பேரனும் மாறன் பரமேஸ்வரன் இளங்கோவடி அரையன் மகனுமாகிய கவரன் மாறன் பெரும்பிடுகு முத்தரையன் பெயரை ஆவான். முத்தரை நல்லூர் என்பது திருச்சியை அடுத்துள்ள ஊர் என்றும் இக்கல்வெட்டு குறிப்பிடுகிறது. விஜயாலய சோழீஸ்வரம் கோவில். இக்கோவிலில் கிபி எட்நூத்தி நாற்பதாம் ஆண்டு இளங்கோபதி முத்தரைய மன்னரால் கட்டப்பட்டது. கிபி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டில் விஜயாலய சோழனுக்கும் இளங்கோபதி முத்தரையருக்கும் நடந்த போரில் விஜயாலய சோழன் வென்றான். இதன் பிறகு இக்கோவிலுக்கு விஜயாலய சோழீஸ்வரம் என்று பெயர் சூட்டப்பட்டது. கிபி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முத்தரைய மன்னன் மல்லன் வித்துமன் இக்கோவிலுக்கு நன்கொடையும் புனரமைப்பு பணிகளையும் செய்துள்ளார். திருமயம் சத்தியமூர்த்தி பெருமாள் கோவில். இது ஒரு குகை கோவில். இங்கு பெருமாள் யோக சயனமூர்த்தியாக காட்சியளிக்கிறார். முத்தரைய மன்னன் சாதன்மாறனின் தாயார் பெரும்பிடுகு பெருந்தேவி எட்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இந்த குகைக்கோவிலை உருவாக்கினார் மற்றும் பராமரித்தார், நன்கொடைகளை வழங்கினார். இது போன்ற செய்திகளை இவ்வாலயத்தில் உள்ள கல்வெட்டுக்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. மலையடிப்பட்டி வாகீஸ்வரமுடையார் திருக்கோவில். குளத்தூர் வட்டம் மலையடிப்பட்டியில் குவான் சாத்தன் என்னும் விடேல் விடுகு முத்தரையன் பல்லவ மன்னன் நந்திவர்மன் காலத்தில் சிவபெருமானுக்கு குகைக்கோவில் கட்டியது மற்றும் நன்கொடைகள் வழங்கிய செய்தியும் இவ்வாலயத்தில் உள்ள கல்வெட்டுகள் நமக்கு தெரிவிக்கின்றன. கீழத்தானியம் உத்தமனீஸ்வரர் திருக்கோவில். கீழத்தானியம் புதுக்கோட்டையிலிருந்து இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் அமைந்துள்ளது. இக்கோவிலையும் முத்தரையர்களே கட்டியுள்ளார்கள். இக்கல்வெட்டு செய்திகளின் மூலம் முத்தரையர்கள் தங்களது ஆட்சி காலத்தில் பலதரப்பட்ட கோவில்களை உருவாக்கினார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. முத்தரையர் மன்னர்களுள் சீரோடும் சிறப்போடும் ஆண்ட மன்னன் இரண்டாம் பெரும்பிடுகு என்ற சுவரன்மாறன் மன்னன் ஆவான். இவனது காலம் கிபி அறுநூத்தி அறுபது முதல் அறுநூத்தி தொண்ணூறு வரை என்று வரலாற்று அறிஞர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர்.
வல்லத்தையும் தஞ்சை நகரையும் தலைநகரமாக கொண்டு ஆண்டிருக்கிறான். இவனது விருது பெயர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கிள்ளுக்கோட்டையில் நடுகல்லாக உள்ளது. ஸ்ரீ சத்ரு கேசரி, ஸ்ரீ அபிமான் தீரன், வால்வரி வேங்கை என்று. இது தவிர தஞ்சை மாவட்டம் செந்தலையில் உள்ள சுந்தரேஸ்வரர் கோவில் தூணில் ஒரு பக்கத்தில் ஸ்ரீ சத்ரு மல்லன், ஸ்ரீ கள்வர் மல்லன், ஸ்ரீ ஆதி சாகசன் என்றும், அதே தூணின் மறுபக்கத்தில் ஸ்ரீ மாறன், அபிமான தீரன், சத்ரு கேசரி, தமரலாயன், செருமாறன், வேல்மாறன், சாத்தான் மாறன், தஞ்சை கோன், வல்லக்கோன், வான்மாறன் என்றெல்லாம் புகழ்ந்து இவனது திருப்பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. காலத்தால் முந்திய இவனது ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் இவ்வளவு வெற்றி சிறப்பு பெயர்களை கொண்ட எந்த ஒரு மன்னனும் இருந்ததில்லை. இந்த பெரும்பிடுகு முத்தரையன் போரிட்டு வெற்றி பெற்ற இடங்களை கல்வெட்டாகவே வெட்டச் செய்துள்ளான். அவைகள் கொடும்பாளூர், மணலூர், திங்களூர், காந்தலூர், அழுந்தியூர், காரை, மரங்கூர், புகழி, அன்னல்வாயில், செம்பொன்மாரி, வெண்கோடல், கண்ணனூர். இது தவிர இம்மன்னன் தனது அவையை தமிழ் புலவர்களை கொண்டு அலங்கரித்துள்ளான். சிறந்த தமிழ் புலவர்களை ஆதரித்து வளர்த்து தனது ஆட்சியின் புகழையும் தமிழை வளர்த்து ஆதரித்த முறைகளையும் கல்லிலே வெண்பாக்களாக வெட்டச் செய்துள்ளான். அந்த வகையில் கன்னித் தமிழை வளர்த்தவர்களில் முதன்மையான இடம் பெறுபவர் பெரும்பிடுகு முத்தரையரே ஆவார். இரண்டாம் பெரும்பிடுகு என்ற சுவரன் மாறனின் அவையை அலங்கரித்த அளப்பரிய புகழ்பெற்ற பாச்சில்வேல் நம்பன், ஆச்சாரியார் அனிருத்தர், கோட்டாற்று இளம் பெருமனார், ஆயின குலவான் ஆகியோர் அலங்கரித்துள்ளனர். இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையரின் வெற்றி செய்திகளை அக்கால தமிழ் புலவர்களே போற்றி பாடியதை தஞ்சை மாவட்டம் செந்தலை கோவில் தூணில் பொறித்துள்ளனர். தற்சமயம் கல்வெட்டுக்கள் காலத்தினால் சிதைவுற்றுள்ளன. அவை அனைத்தும் நமக்கு கிடைத்திருந்தால் முத்தரையர் ஆட்சியின் மகிமையை உலகுக்கு நன்கரிய வாய்ப்பாக இருந்திருக்கும். பாடல்கள் அனைத்தும் கன்னித் தமிழில் வெண்பாக்களாக பாடி கல்வெட்டுகளில் பொறித்துள்ளனர். இரண்டாம் பெரும்பிடுகு என்ற சுவரன் மாறனின் பல கல்வெட்டுக்கள் காணாமல் போயுள்ளன. இவையெல்லாம் நமக்கு கிடைத்திருந்தால் முத்தரையர் ஆட்சியின் பெருமைகள் சிறப்பாக வெளிப்பட்டிருக்கும். நேமம் மாகாளத்து பிடாரியார் திருக்கோவில் இம்மன்னனின் கலைப்பணிகளில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. நேமம் கிராமத்தில் அவர் பிடாரிக்கு எழுப்பிய திருக்கோவில் ஆகும். நியமம் என்று அக்காலத்தில் அழைக்கப்பட்ட ஊர் தற்பொழுது நேமம் என்று வழக்கில் உள்ளது. வெற்றி கடவுளான கொற்றவைக்கு பிடாரி என்று பெயர்.
தன்னுடைய போர் வெற்றிக்கெல்லாம் கொற்றவையின் அருளே உற்ற துணை என்று கருதியிருக்கிறார். அதன் காரணமாகவே தனது ஆட்சிக்கு உட்பட்ட காவிரி கரையோரம் வளமிக்க ஊரான நேமத்தில் பிடாரிக்கு திருக்கோவில் எழுப்பியுள்ளார். செந்தலை கல்வெட்டும் இதனையே குறிப்பிடுகிறது. சக்கரவர்த்தியாக திகழ்ந்த சுவரன் மாறன் முதலாம் நரசிம்ம பல்லவனுக்கும் முதலாம் ராஜராஜ சோழனுக்கும் மாறவர்மன் சுந்தரபாண்டியனுக்கும் ஒப்பானவன் என்று வரலாற்று வல்லுநர்கள் வருணிக்கும் இவனது வெற்றிகளை கன்னி தமிழில் வெண்பாக்களாக வெட்டச் செய்ததிலும் மூத்த அரையனான இம்முத்தரையன் வீரத்திலும் தீரத்திலும் விவேகத்திலும் கன்னி தமிழை வளர்த்த தொண்டிலும் அனைவரையும் விஞ்சி வழிகாட்டியாக திகழ்கிறார். இன்றைக்கு ஒரு வீரம் செறிந்த வரலாற்றுச் செய்தியை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.